எல்லோருக்கும் வணக்கம். கிருஷ்ணர் ஆடிய நவநீத நாட்டியம் பற்றி பார்ப்போம். ஒரு நாள் யசோதா தயிர் கடைந்து கொண்டிருந்தாள். தனக்கு வெண்ணெய் கிடைக்கும் என்று எண்ணி குழந்தை கிருஷ்ணர் யசோதாவிடம் வந்தான். அவள் கடைந்து முடிப்பதாகவே தெரியவில்லை. உடனே குழந்தை கிருஷ்ணர் மெல்ல எழுந்தான். தயிர் பானையை எட்டி பார்த்தான். அப்போது வெண்ணெய் திரண்டு வந்து மேலாக சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தது. எனக்கு தாய் என்று வாயை திறந்து கேட்கவும் அவனுக்கு கூச்சமாக இருந்தது. சாதுரியமாக பேச்சை தொடங்கினான் குட்டி கிருஷ்ணன். அம்மா, இந்த தயிர் பானை நடுவில் கும் கும் என்று ஏதோ வெள்ளையாய் சுற்றி வருகிறதே, அது என்ன என்று கேட்டான். யசோதா அதை கேட்டதும் புன் சிரிப்பு பூர்த்தாள். தயிர் கடைந்தால் வருவது வெண்ணெய் என்று தெரியாதவன் போல் கேட்கிறானே இந்த கிருஷ்ணன் என்று நினைத்து கொண்டாள். அவள் கூறினாள், கிருஷ்ணா, இது ஒரு மாதிரி பூதம். சில நேரம் தயிர் பானையிலும் இந்த பூதம் தோன்றும். நீ இங்கே பக்கத்தில் நிற்காதே, தள்ளி ஓரமாக போய்விடு என்று கூறினாள். குட்டி கிருஷ்ணருக்கு அதை கேட்டதும் ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. நான் தான் சாதுரியமாக கேட்கிறேன் என்றால் இவள் அதற்கு மேலாக பதில் சொல்கிறாளே என்று எண்ணினான். பிறகு சொன்னான், அம்மா, அது பூதம் என்றால் ஆளை விழுங்கி விடாதா? நீ மட்டும் அதன் பக்கத்தில் இருக்கலாமா? அது உன்னை விழுங்கிவிட்டால் நான் என்ன செய்வேன்? அந்த பூதம் நம்மை விழுங்குவதற்குள் அதை எடுத்து என் கையில் கொடுத்துவிடு. நான் விழுங்கி விடுகிறேன். நாம் இருவரும் தப்பித்து விடலாம் என்றான். அதற்கு யசோதா, இத்துணூண்டு வெண்ணெய்க்காக இப்படி கெஞ்சுகிறானே குழந்தை என்று கூட நினைக்காமல் இரக்கமில்லாமல் ஒரு நிபந்தனை போட்டாள். கிருஷ்ணா, நான் தயிர் கடைந்து முடிக்கிற வரையில் நீ ஆடினால்தான் வெண்ணெய் தருவேன். நான் இடக்கையால் மத்து கயிற்றை இழுக்கும்போது நீ இடக்காலை தூக்க வேண்டும். நான் வலக்கையால் இழுக்கும்போது உன் வலக்காலை நீ தூக்க வேண்டும். மாறி மாறி இப்படி தாளம் தப்பாமல் ஆடினால்தான் வெண்ணெய் தருவேன் என்றாள் யசோதா. அகில உலகங்களையும் ஆட்டி வைக்கும் பகவான் யசோதா போட்ட நிபந்தனைப்படியே ஆடினான். குழந்தைக்கு கால் வலிக்குமே என்ற எண்ணம் கூட யசோதாவிற்கு இல்லை. யசோதா தன் போக்கில் வேக வேகமாக கடைந்து கொண்டிருந்தாள். அந்த வேகத்திற்கு ஈடு கொடுத்து ஆடினான் பகவான் கிருஷ்ணர். அவன் கால்களை மாற்றுவது கூட கண்ணுக்கு தெரியவில்லை. எப்பொழுதும் ஒரு கால் உயர தூக்கியபடியே தெரிந்தது. அவ்வளவு வேகமாக ஆடினான். வியர்க்க விறுவிறுக்க கிருஷ்ணர் ஆடிய அந்த ஆட்டத்திற்கு மகான்கள் இவ்வாறு பெயர் சூட்டினார்கள். கண்ணன் ஆடியது பரதநாட்டியமோ கதகளியோ குச்சிப்புடியோ மணிப்புரியோ அல்ல. அண்ட சராசரங்களை ஆட்டிப்படைக்கும் கிருஷ்ணர் ஒரு கை வெண்ணெய்க்காக ஆடியதை நவநீத நாட்டியம் என்று பெயர் சூட்டினார்கள்.
யசோதாவும் ஒரு வழியாக வெண்ணெயை கடைந்து முடித்தாள். கிருஷ்ணர் ஆட்டத்தை நிறுத்திவிட்டு கோவிலில் பிரசாதத்தை எதிர்நோக்கும் பக்தனைப் போல யசோதாவின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். ஒரு யானை தலை அளவிற்கு வெண்ணெய் தருவாள் அம்மா என்ற எதிர்பார்ப்புடன் காத்திருந்தான். யசோதா ஒரு கடுக்காய் அளவிற்கு சிறிய வெண்ணெய் உருண்டையுடன் கிருஷ்ணரை நெருங்கினாள். அதற்குள் கிருஷ்ணர் ஒரு தந்திரம் செய்தார். அது குறைந்தபட்சம் 2 கடுக்காய் அளவாவது ஆக்கிவிடலாம் என்ற எண்ணத்தில் ஒரு தூணின் பக்கத்தில் போய் நின்றான். அந்த தூண் அவ்வப்போது வெண்ணெய் கையை தடவி தடவி கண்ணாடி போல் பளபளத்தது. அதில் தெரிந்த வடிவமும் சேர்த்து 2 கிருஷ்ணர் நிற்பதைப் போல் இருந்தது. 2 கிருஷ்ணருக்கு 2 வெண்ணெய் உருண்டைகளை அம்மா கொடுப்பாள் என்று காத்திருந்தான். குட்டி கிருஷ்ணருக்கு இவ்வளவு சாமர்த்தியம் இருந்தால் குட்டி கிருஷ்ணரை வளர்த்து அவன் லீலைகளையெல்லாம் அனுபவிக்கும் பாக்கியம் பெற்ற யசோதாவிற்கு எவ்வளவு இருக்கும்? கிருஷ்ணரின் லீலையில் தன்னை மறந்தாள் யசோதா. நமக்கு 2 கிருஷ்ணர்கள் போலிருக்கிறதே, இந்த இருவருக்குமே வெண்ணெய் தர வேண்டும் என்று நினைத்தாள். அப்போது குட்டி கிருஷ்ணர் நினைத்தார், ஆஹா, நமக்கு தான் வெற்றி, நமக்கு தான் நிறையா வெண்ணெய் என்று ஆசையாக கையை நீட்டினார். எதிர்பாராத ஒரு நிகழ்வு நிகழ்ந்தது. யசோதா தன் கையில் வைத்திருந்த கடுக்காய் அளவு வெண்ணெயை 2 பங்காக்கி அதை இருவருக்கும் கொடுத்தாள். கிருஷ்ணரின் தாயான யசோதாவும் குட்டி கிருஷ்ணரின் லீலையை அனுபவிப்பதற்காக அவனை ஆடச் சொல்லி அதனை நவநீத நாட்டியமாக்கினாள். நாமும் இந்த கதை மூலம் கிருஷ்ணரின் லீலையை அனுபவித்தோம். நாமும் தினம்தோறும் கிருஷ்ணரின் லீலை கதைகளை கேட்டு அவரை வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.